Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஒரு பக்கம் ரியா, இன்னொரு பக்கம் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். ரம்யா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படியாச்சும் கார்த்திகனில் படாமல் தப்பிச்சணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகனில் ரம்யாவை கூட்டி வந்து நேராக நிறுத்திடுறாங்க. என்னங்க நீங்கள் யாரை யாரையோ அம்முன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இவ தாங்க என் ஃப்ரெண்ட் அம்மு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி முன்னாடி நிறுத்திடுறாங்க. கார்த்திக்கு பயங்கர ஷாக்கு, ரம்யா தான் அம்மு அப்படின்னு தெரிஞ்சோடனே கார்த்தி வந்துட்டு இப்போ நம்ம ரம்யாவை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறதா இல்லை தெரியாத மாதிரி காட்டிக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் ஷாக்கில் நின்றுட்டுருக்காரு. என்னக்கா அப்படி பார்க்குறீங்க, நீங்கள் வேறு யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இவ தான் என் ஃப்ரெண்ட் அம்முன்னு சொல்கிறீங்க. இல்லைங்க, இவ தான் என் ஃப்ரெண்ட் அம்மு, இவ இவளுக்காக தான் இப்போது நாங்கள் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதுவும் இப்போ இவ ஒருத்தனை காதலிச்சுக்கிட்டு இருக்காராம், அவரை தான் இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் பேசலாம்னு சொல்லி ர அம்முவோடைய அப்பாவும் நானும் பேசியிருக்கோம், கூடிய சீக்கிரமே அது நடக்க தான் போகுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம தீபா. சரிங்க, நீங்கள் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், உங்களை அம்மா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் மட்டும் சொல்லிவிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ரம்யாவுக்கும் ஒன்றும் புரியலை, என்ன கார்த்தி நம்மளை பார்த்ததுக்கப்புறமும் எதுவுமே பேசாமல் இருக்கிறாரு, ஒரு வேளை அப்புறம் பேசிக்கலாம்னு நினைக்கிறாரோ அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியாமல் ரம்யா தக சின்ன இருக்காங்க. எங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகோடைய பாட்டி மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரியா வந்துட்டு எல்லா உண்மையும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எல்லாத்தையுமே எடுத்துறாரு. ஸோ அந்த வீடியோவை கார்த்திக்கு போஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருது ரியாவுக்கு. ரியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவரை அடித்து போட்டுட்டு அந்த ஒரு ஃபோனையும் பிடுங்க பார்க்குறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ரியா வந்து பார்த்திங்கன்னா அவரை ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சிட்டு அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பி ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. எங்கே ஆனந்தும் மீனாட்சியும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் கார்த்தி பண்ண விஷயம் என்னென்னா அந்த கேமராவில் ஓடிட்டுருக்கிறது லைவ் அப்படின்றது ரியாவுக்கு தெரியாது. வீடியோ ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு தான் ரியா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது லைவ்னு சொல்லிட்டு தெரியலை. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் வந்துட்டு ஆனந்தையும் மீனாட்சியும் ஒன்றா சேர்ந்து நிற்க சொல்லும்போது, இல்லை என்னால் முடியாது, என் ஒய்ஃப் வந்துட்டு ரியா தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேசிகிட்டு இருக்க, அவள் யார் என்னங்கிற விஷயம்லாம் இந்த வீடியோவில் ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த வீடியோ ஆதாரத்தை போட்டு காட்டுறாங்க. அங்கே உடனே வந்துட்டு ரியா ஓடி வந்து உள்ளே வந்துட்டு இல்லை இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்யா? அப்போ இந்த வீடியோவில் இருக்கிறது யார், நீ தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயங்கர ஷாக்கான இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.